அன்பார்ந்த மாணவர்களே, இளைஞர்களே, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு ஒப்புதலுக்காக அனுப்பியிருந்தது. ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் அந்த சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமலும் எந்த ஒரு கருத்தும் கூறாமலும் நீண்ட காலமாக கிடப்பில் போட்டு வச்சிருந்தார். அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வந்து நேற்று வழங்கியிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். இந்த வழக்கு சம்பந்தமாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஆளுநருடைய ரோல் என்ன, ஆளுநர் பதவி எப்போ தோற்றுவிக்கப்பட்டது, அதை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இங்கிலாந்து அரண்மனையில் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தயாரிக்கப்பட்ட உரையை மன்னர்கிட்ட கொடுத்து மன்னர் அவர்கள் வந்து அதை அரசவையில் உரை நிகழ்த்துவார். பிறகு அந்த உரை செய்தித்தாள்களில் அறிக்கையாக வெளியாகும். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மன்னர் அவர்கள் பேசி அந்த உரை வெளியிடுவதற்கு முன்னாடியே பத்திரிகையாளர் ஒருவர் அவரே தயார் பண்ண ஒரு உரையை பத்திரிகை செய்திகள் வந்து வெளியிட்டிருப்பார். வழக்கமாக பத்திரிகை விற்பனையாவதை விட அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பத்திரிகைகள் வந்து விற்பனையாகி இருக்கிறது. பிறகு இந்த செய்தியை கேள்விப்பட்டு அமைச்சர்களும் அதிகாரிகளும் மன்னர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி குற்றம் செய்த அந்த பத்திரிகையாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் மன்னர் அவர்கள் வந்து இல்லை இல்லை அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேணாம்னு சொல்லியிருப்பாரு. மன்னர் அவர்கள் ஏன் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேணாம்னு சொன்னார்னா, அதாவது அமைச்சர்கள் நீங்கள் கொடுத்த அறிக்கையை நான் படித்து பார்த்தேன், அந்த பத்திரிகையாளர் வெளியிட்ட அறிக்கையும் படித்து பார்த்தேன், நீங்கள் கொடுத்த அறிக்கையை விட பத்திரிகையாளர் வெளியிட்ட அறிக்கையை நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தற்பொழுது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னா, மன்னர் அவர்கள் வாசிக்கக்கூடிய உரை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் எழுதி கொடுக்குற உரையை தான் மன்னர் அவர்கள் வந்து தற்பொழுது வாசிச்சுட்டு இருக்கிறார். அதே போல இந்த ஃபார்மேட்டு தான் இன்னைக்கு இந்தியாவிலையும் தொடர்ந்துட்டு இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றங்கள்லையும் குடியரசுத் தலைவர்களும் கவர்னர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் எழுதி கொடுக்கிற உரையை தான் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது ஆளாத மாநிலங்களில், அதாவது மாநில கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் ஆளுநரை வைத்து அந்த ஆட்சிக்கு இடையூறு செய்வது, அந்த ஆட்சியை செயல்பட விடாமல் முடக்குவது போன்ற நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்குது. பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஆளுநர்களை வச்சு அது ஆளாத மாநிலங்களில் எப்படியெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்கிறாங்க அப்படின்றத சில வழக்குகளை வந்து நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டெல்லி அமைச்சரவை எடுக்கும் முடிவுகளுக்கு எதிராக அங்கிருந்த துணைநிலை ஆளுநர் நவ்ஜீப் ஜங் வந்து தொடர்ச்சியாக முட்டுக்கட்டை போடுற விதமாக செயல்பட்டிருக்கிறார். இதை எதிர்த்து டெல்லியிலே ஆட்சி நடத்தக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்து டெல்லி அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணைநிலை ஆளுநர் அவர்கள் வந்து ஒப்புதல் அளிக்கணும், அதை எதிர்த்து செயல்படக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதாவது குறிப்பாக துணைநிலை ஆளுநருக்கென்று தனிப்பட்ட அதிகாரங்கள்லாம் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட கருத்து பிரச்சனைகளுக்காக வந்து அரசியல் முடிவுகளை வந்து முட்டுக்கட்டை போடும் விதமாக செயல்படக்கூடாதுன்னு தீர்ப்பில் சொல்லப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய புதுச்சேரியில அப்போது முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்களுக்கும் அப்போதைய ஆளுநர் கிரண் பேடி அவர்களுக்கும் அதிகார போட்டி வந்து நடந்துட்டு இருந்தது. இது சம்பந்தமாகவும் வந்து வழக்கு தொடக்கப்பட்டிருந்தது.
இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம், அதாவது டெல்லியினுடைய தீர்ப்பே புதுவைக்கும் வந்து பொருந்தும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பஞ்சாப் மற்றும் கேரளா மாநிலத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அந்த மாநில அரசுகளுக்கு எதிராக செயல்பட்ட போது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம், அதாவது ஆளுநர்கள் வந்து தொடர்ச்சியாக மாநில அரசுகளுக்கு எதிராக செயல்படுவது என்பது நெருப்போடு விளையாடுவது போல உள்ளது என கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. தற்பொழுது உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்னன்னா, இதற்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு பத்து மசோதாக்களை வந்து நிறைவேற்றி ஆளுநருக்கு வந்து ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் ஆளுநர் அவர்கள் வந்து அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அதை வந்து திருப்பி அனுப்பி அனுப்பிச்சிருக்கிறாரு. பிறகு தமிழ்நாடு அரசு மீண்டும் அந்த மசோதாக்களை வந்து நிறைவேற்றி ஆளுநருக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பக்கூடிய அந்த மசோதாக்கள் மீது ஆளுநர் வந்து உடனடியாக வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கணும். அப்படி இல்லைன்னா அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதுன்னா அதை வந்து மாநில அரசுக்கிட்ட வந்து சொல்லணும். பிறகு மாநில அரசு மீண்டும் அந்த மசோதாக்களில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதுன்னா அதை சேஞ்சஸ் பண்ணி ஆளுநர்கிட்ட கொடுக்கும் பொழுது அதை ஆளுநர் அவர்கள் வந்து உடனடியாக வந்து நிறைவேற்றி இருக்கணும். ஆனால் இதை செய்ய ஆளுநர் அவர்கள் வந்து மறுத்திருக்கிறாரு. தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசின் மீது மோதல் போக்கை கடைபிடித்து இந்த மசோதாக்களை கிடப்பில் வந்து போட்டிருக்கிறார். இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கில் ஆளுநர் அவர்கள் வந்து நேர்மையற்றவராக வந்து நடந்திருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பிய அந்த சட்ட மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்கியிருக்கணும். மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைப்பதற்கு ஆளுநருக்கு வந்து எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. பிரிவு இருநூறின் கீழ் தன்னிச்சையான அதிகாரம் என்பது அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிறகு இந்த பத்து மசோதாக்களையும் நிலுவையில் வைத்திருப்பது சட்டப்பிரிவு இருநூறுக்கு எதிரானது என்றும் இது பிழையானது என்றும் நீண்ட காலமாக மசோதாக்களை நிலுவையில் வைத்திருக்க கூடாது எனவும் பஞ்சாப் வழக்கினுடைய தீர்ப்புக்கு பிறகும் இவ்வாறு ஆளுநர் நடந்து கொண்டிருப்பது சரி கிடையாதுன்னு சொல்லியும், ஆகவே உச்சநீதிமன்றத்திற்கு உள்ள சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த பத்து மசோதாக்களும் அங்கீகரிக்கப்பட்டதாக அறிவிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது என்று உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இந்த சட்ட மசோதா தொடர்பாக தொடுக்கப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது வரவேற்கக்கூடியது என்றாலும், கவர்னர்கள் ஒன்றிய ஆளுங்கட்சிக்கு எதிராக உள்ள மாநில அரசுகளை செயல்பட விடாமல் முடக்குவது என்பது ஏதோ இன்னைக்கோ நேற்றோ நடக்கிறது கிடையாது. இது தொடர்ச்சியாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. தேசிய கட்சிகள் வந்து மாநிலங்களில் வந்து தோற்று அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அந்த மாநிலத்தை ஆட்சியை பிடித்ததை பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றிய அரசுகள், அதாவது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசுகள் வந்து கவர்னர் மூலமாக அந்த மாநிலங்களை உருட்டி மிரட்டுவதற்கு ஒரு ஆயுதமாக இன்று வரையில் கவர்னர் பதவி வந்து பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குது. ஆக இப்படிப்பட்ட கவர்னர் பதவி அந்த கவர்னரால மாநில அரசுகள் வந்து படக்கூடிய இன்னல்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உச்சநீதிமன்றத்திற்கு தெரியாதா என்ன? குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் வந்து ஒன்றியத்திலையும் சரி மாநிலத்திலையும் சரி ஆட்சியில் இருந்தது. ஆனால் அறுபத்தி ஏழுகளுக்கு பின்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் வந்து சரிய தொடங்கியது. பிறகு அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் வந்து ஆட்சியை பிடிச்சது. அது எந்தெந்த மாநிலங்கள்னா, பீகார் மாநிலத்தில் பிகேடி கட்சி, ஹரியானாவில் விஷால் ஹரியானா கட்சி, கேரள மாநிலத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி, மத்திய பிரதேசத்தில் எஸ்விடி கட்சி, ஒரிசாவில் சுதந்திரா கட்சி, பஞ்சாபில் அகாலிதளம் கட்சி, தமிழ்நாட்டில் திமுக, உத்தரப்பிரதேசத்தில் பிஎஸ்டி கட்சி, மேற்கு வங்காளத்தில் பங்களா காங்கிரஸ் என மாநில கட்சிகள் ஆட்சி அமைத்தன. தேசிய கட்சிகள் வந்து மாநிலங்களில் ஆட்சி நடத்துகிற வரைக்கும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அலங்கார பதவியாக இருந்த கவர்னர் பதவி எப்பொழுது மாநில கட்சிகள் அந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடித்ததோ, அதாவது பாம்புக்கு விஷப்பல்லு எப்படி முளைக்குமோ அதுபோல கவர்னர்களுக்கு வந்து திடீர்னு அதிகாரங்கள் வந்து முளைக்க தொடங்கியது. பிறகு அந்த கவர்னர்களை வைத்து அந்த மாநில அரசை செயல்படாமல் முடக்குவது, அந்த மாநில அரசை மிரட்டுவது, பிறகு அந்த மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு வந்து கட்டுப்படவில்லைன்னு சொன்னால் கவர்னரை வைத்து அந்த சட்டப்பேரவையை வந்து கலைப்பது, இது போன்ற மோசமான நடவடிக்கைகளில் ஆளுநர் பதவியை வைத்து மாநில அரசுகளை உருட்டி மிரட்டிட்டு இருக்குது ஒன்றிய மோடி அரசும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த ஒன்றிய அரசுகளும் சரி. உதாரணமாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டு சீட்டு தான் வந்து கிடைச்சிருந்தது. எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு உறுப்பினர்கள் கொண்ட பெரும்பான்மை பலத்தை நேரடியாக வந்து காட்டினாங்க. ஆனால் ஆளுநர் சம்பூர்ண ஆனந்த் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் மோகன்லால் சுக்காடியாவை அழைத்து அமைச்சரவை வந்து அமைக்க சொன்னார். ஆக தொண்ணூற்றி ஒன்பது உறுப்பினர் கொண்ட எதிர்கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டதும் ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதி மாநில ஆட்சியை கலைத்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. தேசிய கட்சிகளுடைய ஆதரவு பெற்ற ஆளுநர்களுடைய அடாவடித்தனம்ன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போனது. பிறகு இது நாடு முழுக்க பெரும் பிரச்சனையை வந்து உருவாக்கியது. இதற்காக மத்திய மாநில அரசுகளுடைய உறவை வந்து ஆராய்வதற்காக நிர்வாக சீராய்வு குழு வந்து அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது ஆளுநரை ஒரு மாநிலத்தில் நியமிக்கும் பொழுது அந்த மாநில முதலமைச்சரோட கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என்ற மரபு தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என கூறியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக அமைச்சரவையால் பி வி ராஜமன்னார் குழு வந்து அமைக்கப்பட்டது. அந்த குழு மத்திய மாநில அரசுகள் ஆளுநர் நியமனம் சம்பந்தமாக எழுத்து மூலமாக நெறிமுறைகள் வந்து வரையறுக்கப்பட வேண்டும் என்றும், அதன் பிறகு மாநில அரசுகளை கலந்து ஆலோசித்த பிறகுதான் ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும் எனவும், இல்லையென்றால் சட்ட நிபுணர்கள், வழக்கறிஞர்கள், நிர்வாகிகள் அடங்கிய உயர்மட்ட குழுவின் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட சர்க்காரியா குழு அது ஒரு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணுது. என்னன்னா, மத்திய அரசாக இருக்கக்கூடிய கட்சிகள் அவருடைய கட்சி நலனுக்காக ஆளுநர் பதவியை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருந்தார். மேலும் மேற்கு வங்கத்தில் ஜோதி பாசு அவர்கள் வந்து இந்த ஆளுநர் பதவின்றதே வந்து தேவையற்றது, அதை முற்றிலுமாக வந்து நீக்கிடலான்னு சொல்லி கருத்து சொல்லியிருந்தார். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஆளுநரை வந்து நியமிப்பதற்கு மாநில சட்டப்பேரவையில் பரிந்துரை செய்யக்கூடிய நபர்களை வைத்து ஆளுநர் பதவியில் வந்து அமர்த்தலாம் அப்படின்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். திரிபுராவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே கருத்தை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆந்திர முதலமைச்சர் என் டி ராமாராவ் அவர்களும் ஆளுநர் பதவி தேவையற்ற ஒரு பதவின்னு சொல்லியிருந்தார். பிறகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களும் ஆளுநர் பதவி முற்றிலுமாக ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்றும், ஆளுநர் பதவி என்பது கடந்த காலத்தினுடைய களங்கம் என்றும், பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தினுடைய சாபக்கேடு என்றும் வர்ணிச்சிருக்கிறார். அப்படி ஆளுநர் பதவி வந்து இருக்கணும்னு சொன்னா அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தரக்கூடிய பட்டியலில் இருந்து ஒருத்தர் ஆளுநராக நியமிக்கலாம் அப்படின்ற கருத்தையும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அவரை தொடர்ந்து கர்நாடக மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் வந்து மாநில அரசினுடைய ஒப்புதலோட தான் ஆளுநர் வந்து நியமிக்கப்படணுன்ற கருத்தை சொல்லியிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து மாநில சட்டமன்றத்தின் பட்டியலிலிருந்து ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும் எனவும், ஆளுநரை நீக்கும் அதிகாரம் நாடாளுமன்றத்துடன் இருக்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவிச்சிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இன்று வரை இந்த கவர்னர் பதவி வந்து மாநில அரசுகளை வந்து நசுக்குவதற்கும் மாநில உரிமைகளை பறிப்பதற்கும் ஒன்றிய அரசுகளால் ஒரு கோடாரியாக இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து, பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றதிலிருந்து பிஜேபி ஆளாத மாநிலங்களில் அந்த மாநில கட்சியை முடக்குவதற்கு ஆளுநர் பதவியை ஒரு கேடயமாக பயன்படுத்தி, ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அந்த அரசுகளை வந்து முடக்குவது, அந்த அரசுகளை வந்து அவமானப்படுத்துவது, மாநில அரசுகள் கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக பேசுவது உள்ளிட்ட ஏராளமான பாசிச நடவடிக்கைகளில் பாஜக ஒன்றிய அரசு செயல்பட்டு இருக்குது. சட்டத்தை காட்டி ஆளுநரை கண்டிக்கும் உச்சநீதிமன்றங்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய இந்த ஆளுநர் பதவியை ரத்து செய்ய சொல்லி ஏன் இது வரைக்கும் உயர்நீதிமன்றங்கள் வந்து அறிவுறுத்தவில்லை என்பதை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த செட்டப்பானது இங்கிலாந்து நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றம், அதாவது குடியரசுத் தலைவர் மற்றும் கவர்னர் என்பது இங்கிலாந்தினுடைய செட்டப் தான் இன்னைக்கு இந்தியாவில் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்குது. இங்கிலாந்துல நாடாளுமன்றம் வந்து உருவாவதற்கு முன்னாடி அமைச்சர்கள் வந்து எழுதி கொடுத்ததை அரசவையில மன்னர் வந்து வாசிப்பார். பிறகு நாடாளுமன்றம் தோன்றிய பிறகு மன்னர் குடியரசுத் தலைவராக இருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய உரையை அவர் வந்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றிட்டு இருக்கிறார். இதே செட்டப்பை தான் இந்தியாவில் ஃபாலோ பண்ணி, அதாவது குடியரசுத் தலைவர்களும் கவர்னர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய உரையை வந்து படிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் ஒன்றிய மோடி அரசு, அதாவது பாஜக அரசு ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்து அந்த மாநில அரசுகளை முடக்கும் போக்குன்றது தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநில அமைச்சரவை எழுதி கொடுக்கக்கூடிய உரையை வந்து ஆளுநர் நிகழ்த்தாம அவர் விருப்பத்தின் பேரில் ஒரு உரையை நிகழ்த்துறாரு. அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து மாற்றி போடுறாரு. பிறகு அங்கே ஒரு மோதல் ஏற்பட்டு வெளிநடப்பு செய்கிறாரு. இது போன்ற பாசிச நடவடிக்கைகள்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு எதிராக ஆளுநரை கண்டிக்கக்கூடிய இந்த உச்சநீதி மன்றங்கள் இப்படி அதிகாரத்தை தன்னிச்சையாக தன்னுடைய கையில் எடுக்கக்கூடிய இந்த ஆளுநர் பதவி என்பது தேவையா, இதை வந்து நீக்கப்படணுன்றதை பற்றியெல்லாம் இது வரைக்கும் பேசாம வெறும் மழுப்பலான தீர்ப்புகளை மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நேற்று வழங்கப்பட்ட தீர்ப்பு வரைக்கும் இதுதான் நடந்திருக்குது. மாணவர்களே, இளைஞர்களே, ஜனநாயக சக்திகளே, பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும், மாநிலங்கள் தன்னாட்சி உரிமை பெற வேண்டும், ஜனநாயக கூட்டரசை நிறுவ வேண்டும் என முழக்கங்களை முன்வைத்து நாம் போராடி வருகிறோம். அதே வேளையில் கவர்னர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் இணைத்து நாம் போராட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.